ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. உண்மையுமே நான் பிஎஸ் ஒன்னில் ஜனார்த்தன் ஒரு ஆசைப்பட்டிருப்பார் இல்லையா, அந்த விஷயம் பிஎஸ் டூவில் அவருக்கு நிறைவேறி இருக்கு. உண்மையுமே மீனாவுடைய அப்பாவை பார்க்கும்போது எனக்கு தோணுன விஷயம், ஏன்னா சீரெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கூட இந்த இஎம்ஐயில் இதெல்லாம் வாங்குறது கொஞ்சம் லாக் ஆவாங்க அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து எல்லாம் அவர் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரியே மளிகை பொருட்களும் ஒரு மாதத்துக்கு வந்துருச்சு. ஸோ ஓரளவுக்கு செந்தில் பேலன்ஸ் பண்ணிடுவார். எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாள் இப்படி தனி கொடுத்தனும் அப்படிங்கிற ஒரு ட்ராக் போகும் தான், ஏதோ ஒரு இடத்துல தான் அவங்க எல்லாரும் சேரணும் அப்படிங்கும்போது இருக்கும். இப்போ பிஎஸ் ஒன்ல சொல்லுவாங்க எல்லாரும் ஒன்று சேருவாங்க அப்போ கதை முடியும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இங்கேயும் நினைக்கிறேன். ஸோ கொஞ்ச நாளைக்கு இவங்க தனி கொடுத்தன ட்ராக் மூவ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு இடத்துல மூவ் ஆகும்போது தானே இவங்க அவங்கள வந்து பார்க்குறது பிடிக்கிறது அப்படின்ட்டு ஒரு சின்ன சின்ன ட்ராக் அதிகமாகும். அடடே கதிர் ராஜி சீன் இது பல இடங்களில் பார்த்துருக்கோம், இருந்தாலும் அழகு தான் இல்லை. ஸோ அந்த மாதிரி எங்காச்சும் மாட்டிக்கிறது, கொக்கி மாட்டிக்கும் சாரியில், அது வந்து தவறாக நினைக்கிறது அப்படின்ட்டு. ஆனால் உண்மையுமே சொல்லணுன்னா இந்த ட்ராக்கை பொறுத்தவரை ராஜி அவங்களோட காதலை வந்து ஆட்டோமேட்டிக்காக காமிச்சிட்டாங்க. ஆனால் கதிர் வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் பண்ணி தான் வச்சுருக்காரு. ஓகே தான், இருந்தாலும் அந்த மதிப்பு மரியாதையெல்லாம் சரியாக கொடுக்குறாரு. எப்படின்னா இன்னைக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது கூட ராஜி வா அப்படின்ட்டு. பட் இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு இன்னும் கதிர் இம்ப்ரூவ் ஆகலை லவ் விஷயத்தில். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருவாங்க அவங்களோட ட்ராக் அப்படிங்கிறதான். இந்த பக்கம் பார்த்தீங்களா, எஸ் சுகன்யா அவங்க கணவர்கிட்ட கேட்குறது நியாயமாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஒரு சில இடங்களில் நம்ம சீரியலில் பார்க்கும்போது இப்போது செந்தில்மே ஒவ்வொரு விஷயமும் அப்பா கிட்ட இது பண்ணும்போது அது ஒரு பாசமாக பார்த்தா ஓகே, பட் அது அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகும்போது அது ஒரு கோபமும் வருதுல்ல, அதனால தான் அவர் தனி கொடுத்துட்டு வர்றார். இதே தான் சுகன்யாவும் சொல்ல போகிறாங்க. அந்த பக்கமும் ஒரு நியாயம் இருக்குது தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு மாமாவாக அவரும் ஒரு சீர் செஞ்சுருக்கணும் இல்லையா. கோமதியோட பிரதர் வந்து இது மாதிரி செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு விஷயமும் பணம் கேட்கும்போது அவர் எப்பயுமே இப்படிலாம் சொல்லும்போது சரி தனியாக போய் நம்ம சம்பாரிச்சா ஒரு காசு கிடைக்கும்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இவங்களுக்காக அவர் சேவ் பண்ணியிருக்கிறது எல்லாமே ஓகே, பட் ஆனால் வாழ்க்கையை வாழணும்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் தோன்ற மாதிரி இவங்க கொண்டுட்டு வராங்க. இருந்தாலும் அப்புறம் ஏதாச்சும் வரும்போது பாண்டியன் வருத்தப்படும் போது நம்மளும் உட்காந்து வருத்தப்படுற மாதிரி இருக்குது. எனிவேஸ், இந்த இடத்துல தங்கமயில வந்து சொன்னார் இல்லையா ச சரவணன், எனக்கு த சரண்யா வந்து நான் நெஞ்சமரப்பத்தில் சரண்யாவே இன்னும் பார்த்துட்ருக்கேன் நாட்டிருக்கு. அது நான் பக்குவப்படணும். அவங்க அவரை கே கேள்வி கேட்கும்போது சரண்யாவை கேள்வி கேட்கும்போது அவர் தங்கமயில எனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆச்சு ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா. ஸோ நம்ம அவ்வளோ நேசித்து ஒரு ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அப்போது எத்தனை வருஷமாக இருந்தால் என்ன, அவங்களை நம்ம அந்த ஹீரோயின் பொசிஷனில் வச்சுருக்கோமா. அந்த மட்டம் தட்டி பேசும்போது எனக்கு வருத்தம் இருந்தது. பட் அதே இடத்த நான் நிரோஷா மேம் வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு சீனில் வந்து காமெடி பண்ணியிருப்பாங்க, அது அவங்க கூட ரீக்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது நிரோஷா மேம்மே இந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பாலேருந்து எல்லாத்தையுமே உள்வாங்கி தான் அந்த லீடு அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு நடிப்புங்கிறது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளணும்ல அப்படின்னு எனக்கு நானே அடுத்த செகண்ட் நினச்ச விஷயம் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எனிவேஸ், அப்கமிங் சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது நிறையா, இருந்தாலும் அங்கங்கே கதிராஜோட சீன்ஸ். உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.